ஹாய் எல்லாருக்கும் வணக்கம். நம்ம வீட்டில் மல்லி செடியில் எப்போவும் பூக்கள் பூத்துக்கிட்டே இருக்கணும்னா நான் சொல்கிற இந்த உரத்தை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள். என்ன உரம் யூஸ் பண்ணன்ற தெரிஞ்சுக்கணும்னா வீடியோ வந்து ஃபுல்லாக பாருங்கள். ஒரு டென் டேஸ்க்கு முன்னே தான் வந்து இந்த உரத்தை வந்து நான் மண்ணில் போட்டு விட்டேன். பாருங்கள், பேசல் ஷூட்ஸ்லாம் வந்து நிறைய வந்திருக்கு. புது துளிர்லாம் வந்து நிறைய வந்திருக்கு. மொ ஒரே தண்டில் வந்து எவ்வளோ மொட்டு இருக்குது பாருங்கள். நான் சொல்கிற இந்த உரத்தை ஒரு பத்து நாளைக்கு ஒரு முறை வந்து நீங்கள் வந்து மண் நல்லா கிளறிட்டு வேரில் வந்து போட்டு விடுங்க, மண்ணில் போட்டு விடுங்க. போட்டு விட்டுட்டு தண்ணி விட்டு வாங்க. அது என்ன உரன்றதை இப்போ பார்க்கலாம். நம்ம வீட்டிலேயே ஈஸியாக கிடைக்கிற பொருளை வச்சு தான் நம்ம வந்து இந்த உரத்தை தயாரிக்க போகிறோம். அதுக்கு வாழைப்பழத்தோல், முட்டை ஓடு, யூஸ் பண்ண டீ தூள் அண்ட் வேர்க்கடலை இருக்குல்ல அந்த தூள் எல்லாத்தையும் வந்து நல்லா வெயிலில் காய வச்சு பொடி பண்ணி வச்சுக்கோங்க. வேர்க்கடலை தோல்லையும் டீ தூள்லேயும் வந்து நிறைய நைட்ரஜன் சத்து இருக்குது. அது வந்து வந் இலைகள் வந்து நல்லா பசுமையாக வளர்கிறதுக்கு வந்து அது ஹெல்ப் பண்ணும். புது துளிர்லாம் வரத்துக்கு வந்து அது வந்து நல்லா ஹெல்ப் பண்ணும். முட்டை ஓட்டில் வந்து கால்சியம் சத்து அதிகமாக இருக்குது. அது வந்து புது துளிர் வருது இல்லையா, அது வந்து நல்லா ஸ்ட்ராங்காக தடிமனாக வர்றதுக்கு வந்து யூஸ் பண்ணும். அப்புறம் வாழைப்பழத்தோலில் வந்து பொட்டாசியம், பாஸ்பரஸ் வந்து சத்து நிறைய இருக்குது. அது வந்து பூக்கள் வந்து பெருசாக பூக்கிறதுக்கும், பூக்கள் வந்து நிறைய அதிகமாக வந்து கொத்து கொத்தாக பூக்கிறதுக்கும் வந்து வாழைப்பழத்தோல் வந்து ஹெல்ப் பண்ணும். ஸோ இந்த உரத்தை ஒரு முறை நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you friends.